ஹாய் என் சொந்தங்களே, இது என்ன ரெசிபின்னு பார்க்குறீங்களா? இதுதான் பாகக்காய் புளிக்கறி. வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில், சீரகம், கடுகு போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி போடணும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை, தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போது ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் அந்த அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிக்கலாம். பொடியை நறுக்குனா பாகக்காயை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கிரேவி டைப்பில் வேணும்னா ஒரு சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் வேகிற வரைக்கும் மூடி வச்சுருங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.